Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்குற லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை போகிற வழியில் ஜல்லிப்பட்டின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஜல்லிப்பட்டியிலேருந்தும் வந்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பெரியபட்டியிலேருந்தும் வந்துக்கலாம். பெரியபட்டியிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 7 டு 8 கிலோமீட்டர் வந்தோம்னா அந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. நல்ல பஸ் ரூட் மேலே அருமையான ப்ராப்பர்ட்டி, 1 ஏக்கரு 80 சென்ட்டு செம்மண் பூமி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்திருக்கிறோங்க. உங்களுக்கு இந்த செம்மண் பூமியில் என்னென்ன இருக்குன்னு தெளிவாக சொல்லிடுறேங்க. 5 HP free சர்வீஸுங்க. அது போக திருமூர்த்தி மலை தண்ணி, பிஏபி வாட்டர் 2 ஜோனுமே இந்த பூமிக்கு பாயுங்க. அப்போது கரெக்டாக வில்லேஜை தொட்ட மாதிரிங்க. வில்லேஜிலேருந்து ஒரு 100 மீட்டர் வாக்கிங் டிஸ்டன்ஸில் நடந்து வந்தோம்னா இந்த பூமிங்க. ஊரடி பூமி வாங்கி போட்டால் என்னைக்கு இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 100% விலையேறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரிங்க இந்த ஏரியாவில் இந்த ரேட்டுக்கு நீங்கள் பூமி தர முடியுமான்னு கேட்டால் 100% சான்சஸே கிடையாதுங்க. ஊரடி பூமினாவே இன்றைக்கி 50 லட்சம் தான் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க நிறைய பேருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரு 35 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறேங்க. 35 இல்லைங்க, நீங்கள் பூமி பாருங்க, அதுலேருந்து வேணாலும் உங்களுக்கு ஒன்னாரையோ நான் கம்மி பண்ணி வாங்கி கொடுக்குறேன். அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த லேண்டை மிஸ் பண்ணிங்கன்னா லேண்ட் வாங்குறது ரொம்ப கஷ்டமுங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்ட் கிளியருங்க. பேங்க் லோன்லேருந்து 5 லட்ச ரூபாய் இப்போ தான் வந்து ரிலீஸ் பண்ணி உங்களுக்கு பர்ஃபெக்டாக டாக்குமெண்ட், ஒரிஜினல் டாக்குமெண்ட்டே வச்சிருக்காங்க. ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க, அதுதான் வில்லேஜுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டுவிட்டு என்ன சரிங்க. இந்த லைன் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம பூமிக்கு நம்ம சர்வீஸ் வாங்குறதுக்கு வந்த லைனுங்க. ஸோ அதனால் பெரிய லைன் நினச்சிக்காதீங்க. தேவைப்பட்டால் கால் பண்ணுங்க.